ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடங்கியிருக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் அப்படிங்கிறது வந்து மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் அடிப்படையில் பார்த்தோன்னா மகர ராசியினருக்கு சீரான வளர்ச்சி இருக்குங்க. சில விஷயங்கள்ல முன்னேற்றம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். பணவரவு ஓரளவுக்கு சுமாரான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அடிப்படை தேவைகள் எளிதாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. பொருளாதார ரீதியா வளர்ச்சி இருந்தாலும் கூட திடீர் செலவுகள் ஏற்படலாம். கடன் தொல்லைகள் சற்று அதிகரிக்க செய்யுங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் இந்த காலகட்டம் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். சிலருக்கு கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கன்னி வெடியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு எப்படிப்பட்ட பலன்களை என்னென்ன விஷயங்களை ஏற்படுத்த போகிறது, இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட அனுகூலங்கள், என்னென்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. உடல் உஷ்ணம் மற்றும் தொற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றம், பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் உள்ளிட்டவை சாத்தியமாகிறதுல சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய உயர் அதிகாரிகள் ஆதரவு கொடுக்கறதுல சிரமமும் ஏற்படலாம். தொழில் வளர்ச்சி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்தடுத்து தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் யாரையும் நம்பி அப்படி இல்லைன்னா யாருடைய ஆலோசனையும் கேட்டு யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தக்கூடாது. தொழிலில் போட்டிகள் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் உறவுகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதான போக்கோடு அணுக வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளுடன் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனப்பதட்டம், மன பிரச்சனைகள் போன்றவை அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி குழந்தைகளுடைய கல்வி செழிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளின் முன்னேற்றத்தால் மகிழ்ச்சி அடைவீங்க. மீண்டும் சேமிக்க துவங்கக்கூடிய அளவுக்கு வருமானம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்த உறவுகள் தேடி வந்து உங்களுடன் இணையவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய எண்ணப்படி சில விஷயங்கள் நடக்கலாம், சில விஷயங்கள் நடக்காமலும் போகலாம். அதனால நிதானமாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தி சரியான முடிவை எடுக்க முயற்சி பண்ணுங்க. சில நல்ல மனிதர்களை சந்திக்கிறது எதிர்காலத்திற்கான புதிய பாதைகளை திறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தங்களுடைய குடும்பத்தினருடன், வாழ்க்கை துணையுடன் தங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக பொறுமையுடன் அணுக வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து கடந்த காலங்களை காட்டிலும் இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பாக இந்த நேரம் அமையப்பெறும் அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய பிணக்குகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு விதமான டென்ஷன், கோபத்தை அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கிறதும் நல்லது. எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் சோதனைகளும் வரும், அதற்குண்டான சிரமங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் கொஞ்சம் தயாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முழு பலத்தோடு நீங்கள் இருக்கிறது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்கிறதுங்க. இது தங்களுடைய நிதி சிக்கலை தீர்க்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய எதிரிகள் தங்களை தோற்கடிக்க தீவிரமான முயற்சிகளை இந்த நேரத்தில் மேற்கொள்வாங்க. ஆனால் உங்களுடைய புத்திசாலித்தனம் தங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன்பாக கவனமாக பரிசீலிக்க வேண்டியது அவசியங்க. மற்றவர்களிடம் பொறாமை அல்லது வெறுப்பு உணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி நிதி சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது ஏற்பட்டு இடைஞ்சல்களை உருவாக்கலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது நீங்க கவனமா இருக்க பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தால நீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா அது இன்றைய காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய நண்பர் தங்களுடைய வாழ்க்கையில நுழைவாங்க. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் தங்களுடைய படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துவாங்க. அதே போல இந்த காலம் ஓரளவுக்கு திருப்திகரமானதாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்காலத்துல தங்களுக்கு உதவக்கூடிய சில செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் மனைவி வணிக விஷயங்கள்ல தங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குவாங்க. அதே மாதிரி தங்களுடைய பணியிடத்துல சில போராட்டங்களை சந்திப்பீங்க. தங்களுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்க வருத்தப்படலாம். தங்களுடைய தந்தையிடம் பேசும்போது தங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாயிருங்க.
எதிரியின் வார்த்தைகளால் ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்த போதிலும் நீங்க நன்றாக சம்பாதிப்பீங்க. அதே சமயம் அலுவலக வேலைகள் உடனே முடியாம இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதன் மூலமா இடைவெளி குறையும். பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத பயணத்துல தடங்கள் உண்டாகும். அதனால கொஞ்சம் பயணங்களின் போது கவனமாக இருக்கிறது அவசியங்க. தொழில் தொடர்பாக வீண் அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். நல்ல ஒப்பந்தத்தை படித்து பார்த்துட்டு அது ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் சக பணியாளர்களோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடத்துலேயோ கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். கோபத்தை குறைச்சி தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகையிலையும் ஓரளவுக்கு நன்மை உண்டானாலும் ஒரு சில விஷயங்கள்ல காலதாமதம், சிக்கல், கோபம் அதிகரிக்கிறது, டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டக்கூடிய மனப்பக்குவம் இருந்தாலும் அதன் காரணமாக அவப்பெயரே ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள் தீர நல்ல ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால் நீங்கள் வெற்றி காண வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் ஏதாவது ஒரு கவலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் உருவாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடகராசியில பிரவேசிக்கிறாரு. 2 மற்றும் 7வது ஸ்தான அதிபதியான இவர் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால மனநிறைவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பழைய வாகனத்தை விற்று புதியதை வாங்கக்கூடிய எண்ணம் வரலாம். ஆபரண சேமிப்பு உயர ஆரம்பிக்குங்க. நில விற்பனையில் ஏற்பட்ட விரக்தி தன்மை குறையவும் ஆரம்பிக்கலாம். நிலத்துல கிடைக்கக்கூடிய லாபத்தை தொழில் விரிவுக்கு பயன்படுத்துவீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். உடன் பிறப்புகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் அகலும். பூர்வீக சொத்து பிரிவில் இருந்த தகராறு மறைய ஆரம்பிக்கும். திருமண வாய்ப்புகள், லாபகரமான நிலம், வீடு விற்பனை, புதிய முயற்சிகளில் வெற்றி அப்படின்னு எல்லாமே சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வீடு கட்டுறது இல்லை பழுது பார்க்கறது போன்ற பணிகளில் ஈடுபடுவீங்க. உறவினர்களுடனான இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று தணிய ஆரம்பிக்கலாம். எளிதில் காரியங்களை நிறைவேற்ற சற்று கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி படிப்பை முடிச்சதும் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு வேலை முயற்சிகள் வெற்றியடையவும் ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க புதிய பொறுப்புகளை பெறுவாங்க. புத ஆதித்ய யோகம் அரசாங்க ஆதரவை பெற்று தருங்க. தங்களுடைய வருமானம் உயரவும் ஆரம்பிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதல் பகுதி சிறப்பாக இருக்கும். சில பணியிட சிக்கல்கள் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. அதே சமயம் புதிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்கப்பெறும். கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வி ஆர்வம் உயருங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் கிடைக்கப்பெறுவீங்க.